Hi, welcome to Saidaniya YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எங்கள் வீட்டில் கிருஷ்ணர் ஜெயந்தி எப்படி நான் எளிமையான முறையில் கும்பிட்டேன் அப்படிங்கிற அந்த பூஜை வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கிருஷ்ணர் ஜெயந்தி அப்படின்னா என்னென்னா, கிருஷ்ணரோட பிறந்தநாள், கிருஷ்ணர் அவதரித்த நாளை தான் நம்ம கிருஷ்ணர் ஜெயந்தியாக வந்து நம்ம கொண்டாடுறோம். ஸோ இந்த நாளில் கிருஷ்ண பெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் விட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்க, குழந்தை இல்லா தம்பதிகள் இந்த விரதம் தம்பதியராக இருந்து கிருஷ்ணருக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள்லாம் செஞ்சு வச்சு இந்த விரதம் இருந்தாங்கன்னா அடுத்த வருஷம் கிருஷ்ணர் ஜெயந்திக்குள்ளே அவங்க வீட்டில் வந்து அந்த கிருஷ்ணரே குழந்தையாக பிறப்பார் அப்படிங்கிறது 100% உண்மையான ஒரு விஷயம். ஸோ மனசு நிறைய நம்பிக்கையோட உண்மையான பக்தியோட கிருஷ்ணர்கிட்ட விரதம் இருந்து வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த பூஜையை மாலை நேரத்தில் நம்ம பண்ணும்போது அதீத பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த பூஜை வந்து மாலை நேரத்தில் வழிபடுறது தான் ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் வந்து நள்ளிரவில் பிறந்தவர் அப்படிங்கிறதுனால மாலை 6 மணிக்கு மேலே இந்த பூஜை செய்வது மிகவும் உகந்தது. ஸோ இந்த பூஜைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாசல்லாம் மாக்கோலம் இட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு உங்கள் வீட்டில் கிருஷ்ணர் ஃபோட்டோவோ அல்லது கிருஷ்ணரோட சிலையோ இருந்துச்சுன்னா அதை அழகாக ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு வந்து பிடிச்ச நைவேத்தியம் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு எல்லாமே பிடிக்கும். லிஸ்ட்டு ரொம்பவே பெருசாக இருக்கும். ஸோ நமக்கு அதில் எது முடியுமோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முறுக்கு, அதிரசம், இனிப்பு சீடை, கார சீடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவலில் செஞ்ச பதார்த்தங்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவல் லட்டு, அவல் சக்கரை பொங்கல், அவல் கேசரி, அவல் பாயாசம், இந்த மாதிரி வந்து சுண்டல், இது மாதிரி நிறைய நைவேத்தியங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அதில் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கிருஷ்ணருக்காக வந்து முறுக்கு கொஞ்சம் செஞ்சேன், அதிரசம் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை சுண்டல், அவல் கேசரி பண்ணியிருந்தேன், அவல் லட்டு பண்ணியிருந்தேன், அவல் பாயாசம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சீடை, இனிப்பு சீடை, தட்டை, அவல் கடலை பொரி, இது மட்டும் நான் வந்து கடையில் வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் பழங்கள் வச்சுருந்தேன். நம்மக்கிட்ட என்ன பழங்கள் இருக்கோ அதை நம்ம எளிமையான முறையில் வச்சுக்கலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு நைவேத்தியம் என்ன அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தமான வெண்ணெய். ஸோ எந்த நைவேத்தியம் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த 4 பொருளும் கண்டிப்பாக நம்ம கிருஷ்ணருக்கு வைக்கணும். வெண்ணெய், பால், தயிர், நெய். ஸோ இந்த நெய்வேத்தியம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு நார்மலாக என்ன பழம் இருக்கோ அதை வச்சு கூட எளிமையான முறையில் நம்ம பூஜை பண்ணால் கூட கிருஷ்ணர் வந்து மனசார ஏற்றுப்பார். ஸோ அவருக்கு வந்து பாலில் உருவான அந்த பொருட்கள் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் அவுளில் செஞ்ச பதார்த்தங்களும் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ கிருஷ்ணரை வந்து நம்ம ஈஸியாக மகிழ்விக்கிறதுக்கு ஒரு அவுள் கடலை பொரியை வச்சு இந்த பால், தயிர், நெய், வெண்ணெய் இதை வச்சு வந்து நம்ம எளிமையான முறையில் கூட நம்ம பூஜை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு தேவையான பதார்த்தங்கள்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் வாசல்லேருந்து பூஜை ரூம் வரையிலும் கிருஷ்ணர் பாதம் வந்து நம்ம வரைஞ்சிக்கணும். நம்ம பண்ண நைவேத்தியம் எல்லாமே கிருஷ்ணருக்கு படையல் போட்டு எளிமையான முறையில் உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ அதை நம்ம சொல்லிக்கலாம். கிருஷ்ணர் 108 போற்றி படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஓம் கிருஷ்ணாய நம அப்படின்னு 108 முறை வந்து நம்ம புஷ்பம் தூவி நம்ம பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை புஷ்பம் வச்சு நம்ம போட்டு அர்ச்சனை பண்ணி தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டி நம்ம கிருஷ்ணரை வந்து எளிமையான முறையில் மனசுக்கு நிறைவாக வந்து நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷமோ அல்லது பொம்பளை பிள்ளைங்களாக இருந்துச்சுன்னா ராதை வேஷமோ போட்டு நம்ம அந்த பாதம் வரைஞ்சிருக்கோம் இல்லையா வாசல்லேருந்து, அவங்கள அழகாக வந்து வீட்டுக்குள்ளே வர வச்சு அந்த நெய்வேத்தியத்தில் எதையாவது ஒன்றத்தை எடுத்து சாப்பிட சொன்னால் கிருஷ்ணரே வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐதீகம். அதாவது வந்து நம்ம வீட்டு குழந்தைங்க அன்றைக்கி கிருஷ்ணர் வேஷத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க தான் அன்றைக்கி கிருஷ்ணரே வந்து சாப்பிட்றதா அர்த்தம். ஸோ அதனால் அந்த மாதிரி வேஷம் போட்டு எளிமையான முறையில் நம்ம கிருஷ்ணர் ஜெயந்தியை ரொம்பவே அழகாக வந்து கொண்டாடிக்கலாம். நான் அப்படி தான் கொண்டாடினேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருக்கும் கிருஷ்ணரோட அருள் கிடைக்கட்டும். ஓம் கிருஷ்ணாய நம. நன்றி.